Hello friends, good evening. Be brave and be positive. இன்னைக்கு மகா சனி பிரதோஷம். காலையில் ஒரு சனி பிரதோஷம் உருவான கதை சொன்னேன் நான். ஆனால் அதை பாதியிலே கட் பண்ணி முடிஞ்சிருச்சு அந்த வீடியோ. அதனால் இதில் நான் கண்டினியூ பண்ணுறேன். அதில் வந்து பிரகஸ்தனோட பையன் வந்து கசன் வந்துட்டு சுக்கிரன் கிட்ட போய் அந்த மிருக சஞ்சீவனி வரத்தை பற்றி கற்றுக்கிட்டு வர சொல்லி அவர் அனுப்பிச்சிருப்பார், தேவர்களோட தலைவர். அவர் கசன் போன உடனே சுக்கிரனோட பொண்ணு தேவயானி இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள பார்த்தோன்னே ரொம்ப ஆசைப்பட்டு ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டதுக்கப்புறம் வந்துட்டு சுக்கிரன் வந்து கசனுக்கு அந்த மிருக சஞ்சீவனி வரத்தையும் சொல்லி கொடுத்துருவாரு. சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இவர் இந்த கசன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, எல்லா இறந்து போன தேவர்களை எல்லாம் உயிர் தெழுப்ப வச்சிடுறான். வச்சதுக்கப்புறம் அந்த அசுரர்களுக்கெல்லாம் ரொம்ப கோவம் வந்து, இவனால தான் இவ்வளோ நடக்குது, இவ்வளோ பிரச்சனை, இவன் தான் வந்து நமக்கு எதிராக இருக்கான், இவனை வந்து சாகடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை அவரை வந்து சாகடிச்சிடுறாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் வந்து அவரோட மருமகனை அந்த மிருக சஞ்சீவனி வரத்தை வச்சு உயிர் பிழைக்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இவனுங்க என்ன பண்ணிடுறானுங்க, இந்த அசுரர்கள்லாம் ஃபைனலாக லாஸ்ட்டாக ஒரு முறை அவரை வந்து கொலை பண்ணி எரித்து ஒரு சொம்பில் வந்து சாம்பலாக கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்பயும் தேவயானி வந்து அவங்க அப்பாட்ட போய் வேண்டுறா, இந்த மாதிரிப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு, என் புருஷனை நீங்கள் தான் வந்து உயிர் தெழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லும்பொழுது சுக்கிரனுக்கு தெரியும். சுக்கிரன் வந்து இப்போது அந்த கசன் எங்கே இருக்கான்னா சுக்கிரனோட வயிற்றில் இருக்கிறாரு. அந்த கசனை வந்து இவர் உயிர் பிழைக்க வச்சா சுக்கிரன் இறந்துருவார் அப்படின்னு நல்லா தெரிஞ்சே நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கசனை வந்து உயிர் பிழைக்க வைக்கிறாரு. உயிர் பிழைக்க வச்ச அடுத்த நிமிஷமே கசனுக்கு வந்து மிருக சஞ்சீவனி வரம் தெரியும் இல்லைங்களா, அந்த வரத்தை யூஸ் பண்ணி சுக்கிரனையும் திரும்ப அகெயின் வந்து உயிர் பிழைக்க வச்சிடுறாரு. வச்சதுக்கப்புறம் தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மளை வந்து இவ்வளோ ஈஸியாக இந்த அசுரர்கள்லாம் சாகடிச்சிட்டாங்களே, நம்ம வந்து அந்த திருப்பாற்கடலை கடைஞ்சி அதில் வர்ற அமுதத்தை சாப்பிட்டாக்கா நமக்கு வந்து சாவே கிடையாதான், அதனால் வந்து நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா விஷ்ணு சிவனோட அனுமதி இல்லாமலே இவங்களா போய் இவங்க இஷ்டத்துக்கு அந்த பாற்கடலை கடைஞ்சி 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 ஒரு நாள் ஃபுல்லாக அந்த அமுதத்தை எடுத்து சாப்பிட்றாங்க. ஆலகால விஷம் அப்படின்னு சொல்கிறது அதுதான். அந்த சாப்பிட்ட உடனே அது வந்து விஷமாகவே இருக்காது. எல்லாருக்குமே வந்து மயக்கம் வந்து எல்லா தேவர்களும் கீழே விழுந்து மயக்கத்தில் இருக்காங்க. அப்போ வந்து திரும்பவும் அகெயின் வந்துட்டு பிரகஸ்தனிடம் போய் சொல்லும்பொழுது அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து சிவபெருமான் முக்கண் படைத்த சிவபெருமானோட பர்மிஷன் நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே எல்லாருமே சிவபெருமானை போய் பார்க்குறாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நந்தி தேவரை